வணக்கம். இன்னைக்கு நாம பங்குச்சந்தையோட அடிப்படைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு ட்ரேடர் யூனிவர்சிட்டியைச் சேர்ந்த மேத்யூ ஆர் கிரேட்டர் எழுதின A Beginner's Guide to the Stock Market புத்தகம், அதோட முதல் அத்தியாயத்தை தான் பார்க்கறோம். பணக்காரங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் இந்த அறிவு போய் சேரணும் தான் அவர் எழுதுறார். இந்த முதல் அத்தியாயம் பங்குச்சந்தைனா என்ன, அது ஏன் ஒரு முக்கியமான வாய்ப்புன்னு பேசுது. ஆசிரியர் பங்குச்சந்தையை ஒரு பெரிய வாய்ப்பு எந்திரம், அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி மிஷின் அப்படின்னு சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இதுல பங்கெடுக்க பல வழிகள் இருக்குன்னு சொல்றார். அதாவது நீங்க நீண்ட கால முதலீடு இன்வெஸ்டிங் செய்யலாம், இல்லனா குறுகிய கால வர்த்தகம் ட்ரேடிங்.
சரி.
இன்னும் வேகமா வேணும்னா ஒரே நாள்ல வாங்கி விற்கிற டே ட்ரேடிங், இல்ல சில நாள் வாரம் வச்சு விற்கிற ஸ்விங் ட்ரேடிங்.
ஆமாம், பல வகை இருக்கு.
ஏன் பங்குகள் விலை இறங்கும்னு நினைச்சு விற்கிற ஷார்ட்டிங் கூட இருக்கு. அவரவர் மனநிலையை ரிஸ்க் எடுக்கிற திறனுக்கு ஏத்த மாதிரி ஒன்ன நீங்களே முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்றார்.
கரெக்ட்.
ஆனா இந்த வாய்ப்புகளை பயன்படுத்த முதல்ல பங்கு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ரொம்ப சரி. பங்கு, அதாவது ஸ்டாக் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். ஒரு பெரிய கம்பெனியோட உரிமையில உங்களுக்கும் ஒரு சின்ன பங்கு, அதான் அது.
ஓஹோ.
உதாரணத்துக்கு மெக்டானல்ட்ஸ் எடுத்துப்போமே, அது ஒரு பெரிய கேக் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
அந்த கேக்க பல கோடி சின்ன துண்டா, அதாவது பங்குகளா பிரிச்சிருக்காங்க. நீங்க ஒரு பங்கு வாங்கினா அந்த பெரிய கேக்ல ஒரு சின்ன துண்டு உங்களுக்கு சொந்தம்.
அப்படியா? சரி சரி.
அந்த ஒவ்வொரு துண்டோட விலை, அதாவது பங்கோட விலை, சந்தையில மாறிட்டே இருக்கும். இப்ப சமீபத்துல பார்த்தா ஒரு பங்கு விலை கிட்டத்தட்ட $190 இருந்துச்சு. இப்போ அந்த கம்பெனியோட மொத்த பங்குகள் எவ்ளோ இருக்கோ அதையும் இந்த ஒரு பங்கோட விலையையும் பெருக்குனா வர்றதுதான் அதோட சந்தை மூலதனமாக்கல், மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், இல்ல மார்க்கெட் கேப்னு சொல்லுவோம்.
ஓ, மார்க்கெட் கேப்.
ஆமா, மெக்டானல்ட்ஸ்க்கு இது சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு $140 பில்லியன் மேல இருந்துச்சு. இதுதான் அந்த முழு கம்பெனியோட அப்போதைய சந்தை மதிப்பு.
புரியுது. ஆனா ஒரு பங்கோட விலைங்கிறது கம்பெனியோட ஒரு பகுதி உரிமைனா, அந்த விலையும் மொத்த மதிப்பும் ஏன் இவ்ளோ ஏறுது இறங்குது? நீங்களே பாருங்க, ஆப்பிளோட மதிப்பு அக்டோபர் 2018ல $1.1 ட்ரில்லியன்.
ஆமா.
ஆனா கொஞ்ச மாசத்திலேயே மே 2019ல $840 பில்லியன் குறைஞ்சிருச்சு. இது எப்படி நடக்குது?
இதுதான் பங்குச்சந்தையோட முக்கியமான ஒரு அம்சம். பங்கோட விலைங்கிறது அந்த கம்பெனிய பத்தின எல்லா புது தகவலையும் உடனுக்குடன் காட்டிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, உலகத்துல இருக்கிற பெரிய முதலீட்டாளர்கள், ஆய்வாளர்கள், ஏன் கம்ப்யூட்டர்ஸ் கூட ஒரு கம்பெனியோட எதிர்காலத்தை பத்தின செய்திகளையெல்லாம் பார்த்து அதோட மதிப்பை தொடர்ந்து கணிச்சிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்க பங்குகளை வாங்கும் போதும் விற்கும் போதும் அந்த கம்பெனிய பத்தின ஒரு பொதுவான கருத்து இருக்கு இல்லையா, அதை நோக்கி விலைய நகர்த்துறாங்க. அதாவது அதோட உண்மையான மதிப்பு என்னவா இருக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அந்த விலைக்கு கொண்டு வராங்க.
இந்த ஆப்பிள் கதை சொல்றது நல்ல உதாரணம். 90கள்ல அதோட மதிப்பு ரொம்ப கம்மி.
ஆமா, ரொம்ப கம்மியா இருந்துச்சு.
ஸ்டீவ் ஜாப்ஸ் திரும்பி வந்து ஐபாட், ஐபோன்னு பெரிய ஹிட்டு கொடுத்ததும் சந்தை அதோட எதிர்காலத்தை சரியா கணிச்சு விலையை ஏத்துச்சு.
கரெக்ட். ஆனா சில சமயம் சந்தை தப்பாவும் கணிக்கும், அதுவும் நடக்கும்.
ஆமா இல்லையா? அந்த pets.comனு ஒரு கம்பெனி $300 மில்லியன் மதிப்புக்கு போயிட்டு ஒரே வருஷத்துல ஒன்னும் இல்லாம போச்சு.
ஆமா, அது ஒரு பெரிய உதாரணம். அப்போ இங்க டிமாண்ட் அண்ட் சப்ளை, தேவையும் வழங்கலும் கூட ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
நிச்சயமா.
நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பங்குச்சந்தை ஒரு முன்னோக்கி பார்க்கும் இயந்திரம், ஒரு ஃபார்வர்ட் லுக்கிங் மெக்கானிசம்.
முன்னோக்கி பார்க்கும் இயந்திரமா?
ஆமா, அது இப்போ என்ன நடக்குதுங்கிறத விட அடுத்த ஒரு 3 மாசம் 6 மாசத்துல என்ன நடக்க போகுதுன்னு யூகிச்சு தான் செயல்படும்.
ஓஹோ.
2009ல பாருங்க, அமெரிக்க பொருளாதாரம் ரொம்ப மோசம், வேலையில்லா திண்டாட்டம் அதிகம்.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஆனாலும் பங்குச்சந்தை அப்போ உயர ஆரம்பிச்சுது. நிறைய பேருக்கு அது புரியல. ஆனா என்ன விஷயம்னா, சந்தை வந்து பொருளாதார மீட்சிய முன்னாடியே எதிர்பார்த்து செயல்பட்டுச்சு. அது சரியாதான் இருந்துச்சு.
அப்போ அதனாலதான் ஒரு கம்பெனி நல்ல லாபம் காட்டினதா சொன்னா கூட சில சமயம் அதோட பங்கு விலை குறையுது, அப்படிதானே?
அதேதான்.
லாபம் நல்லா இருந்தாலும் நிர்வாகம் எதிர்காலத்தை பத்தி சொல்ற விஷயங்கள், கைடன்ஸ், அது கொஞ்சம் எதிர்மறையா இருந்தா சந்தை விலையை குறைச்சிடும்.
சரியா சொன்னீங்க. சந்தை எப்பவும் எதிர்காலத்தை நோக்கி தான் நகரும். அந்த ஹாக்கி வீரர் வெயின் கிரெட்ஸ்கி சொன்னது ஞாபகம் வருது.
ஆமா, என்ன சொன்னார்?
பக் போ இருக்கிற இடத்துக்கு நான் போக மாட்டேன், அதை எங்க போக போதோ அங்க போகவேன்னு சொன்னாராம். பங்குச்சந்தையும் கிட்டத்தட்ட அப்படிதான்.
நல்ல ஒப்பீடு.
ஒரு பங்கு விலை குறையும் போது அனுபவம் இல்லாதவங்க உடனே வாங்க நினைப்பாங்க. ஆனா அந்த சரிவுக்கான காரணம், அதாவது அந்த புது தகவல் முழுசா விலையில தெரிய கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால அது இன்னும் கூட சரியலாம்.
அப்போ கவனமா இருக்கணும்.
ஆமாம். அதனால பங்குச்சந்தை எப்படி வேலை செய்யுதுன்னு ஆழமா கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஆசிரியர் சொல்ற மாதிரி அது வானிலை மாதிரி ரொம்ப சிக்கலானது.
சரி.
அதை நாம சத்த போட்டோ டேச்சாலோ கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அது எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுகிட்டு அதோட சக்தியை எப்படி நமக்கு சாதகமா மாத்தி செல்வம் சேர்க்கறதுன்னு கத்துக்கிட்டா அது வாழ்க்கையில ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
ஆக இந்த முதல் அத்தியாயத்தோட சாராம்சம் பார்த்தா இதுதான். பங்குகள்ங்கிறது கம்பெனிகளோட உரிமை பகுதிகள். அதோட விலைகள் இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத விட எதிர்காலத்துல என்ன நடக்குங்கிற எதிர்பார்ப்பை தான் அதிகமா காட்டுது.
சரிதான்.
இந்த சிக்கலான ஆனா நிறைய வாய்ப்புகள் இருக்கிற சந்தைய சரியா புரிஞ்சுக்கிறது தான் அதுல ஜெயிக்கிறதுக்கான முதல் படி. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.